சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தீபாவளி என்றாலே கொண்டாட்டம்தான். தீபாவளி பண்டிகை ராமாயணத்தில் சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்துவிட்டு அயோத்தி திரும்பும் நாளாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசூரனை வதம் செய்ததையும் குறிக்கிறது. பொதுவாக தீபாவளி என்றால் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது பட்டாசு, இனிப்பு மற்றும் புது ஆடைகள் தான். ஆனால் அதையும் தாண்டி அன்றைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான விரதம் ஒன்று இருக்கிறது. அதுதான் கேதார கௌரி விரதம். சிவபெருமான் சுயம்புலிங்கமாக தோன்றிய இமயமலையின் ஒரு குறிப்பிட்ட பகுதி கேதாரம் என்று அழைக்கப்படுகிறது. இமயமலையில் உள்ள கேதார பகுதி என்பது வயல்வெளியை குறிக்கும். அங்குதான் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக தோன்றினார். அந்த கேதார பகுதியில் பார்வதி தேவி ஆலமரத்தடியில் இந்த விரதத்தை மேற்கொண்டதால் இதற்கு கேதார கௌரி விரதம் என பெயர் பெற்றது. இந்த விரதம் சிவபெருமானின் அஷ்ட மகா விரதங்களில் ஒன்றாகும். கேதார கௌரி விரதமானது மிகவும் பக்தி பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட வேண்டிய ஒரு சிறப்பு மிக்க நன்மை தரும் விரதமாகும். பார்வதி தேவி சிவபெருமானின் இடப்பகுதியை பெற்று அர்த்த நாரீஸ்வரராக ஆனது இந்த விரதத்தின் மகிமையால் தான். சிவசக்தி இணைந்திருந்தால் மட்டுமே உலகம் இயங்கும் என்பதை உணர்த்தும் விதமாக பார்வதி தேவி மேற்கொண்ட விரதம் இது. இப்போது கேதார கௌரி விரதம் இருக்கும் முறையை பார்ப்போம். முதலில் பூஜை செய்வதற்கான இடத்தை சுத்தம் செய்து கோலம் போட்டு பலகை அல்லது நாற்காலி போட்டு வாழைக்கன்று இரண்டு பக்கமும் கட்ட வேண்டும். சிறிதளவு நவதானியம் எடுத்து பலகையின் மீது போட்டுவிட்டு நுனி வாழை இலையை வைத்து அதன் மேலே பச்சரிசி போட்டு நன்கு சுத்தம் செய்த கலசத்தை எடுத்து நூல் சுற்றி அல்லது மஞ்சள் குங்குமம் வைத்து அதற்குள் பாதி அளவிற்கு சுத்தமான நீர் நிரப்பி அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தங்கம், வெள்ளி அல்லது செம்பு நாணயம், பன்னீர் போட்டு கலசத்தின் மேல் மாவிலை, தேங்காய், புஷ்பம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அம்மன் முகம் வைத்துள்ளவர்கள் கலசத்திற்கு மேல் அம்மன் முகம் வைக்கலாம். கலச மனைக்கு பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து கற்பூரம் காண்பித்து கேதார கௌரி கதையை படிக்க வேண்டும். படித்து முடித்தவுடன் இருபத்தோரு முடிச்சிட்ட நோம்பு கயிற்றை வலது புஜத்திலோ அல்லது இடது புஜத்திலோ அல்லது மணிக்கட்டிலோ கட்டிக்கொள்ளலாம். பின் முக்கியமாக இருபத்தோரு அதிரசம் மற்றும் பழங்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். கேதார கௌரி தினத்தில் பார்வதி சமேதரான சிவபெருமானை வழிபட வேண்டும். ஆண்களும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஆரோக்கியமான வாழ்வு, செல்வ வளம், நீண்ட ஆயுள், வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்க கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் உண்டாகும். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க இந்த விரதம் இருக்கலாம். கௌரி தேவியை வழிபாடு செய்தால் நம் குடும்பத்திற்கு சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது கௌரி விரதம் கதையை பார்க்கலாம்.
பிருங்கி என்ற முனிவர் அதி தீவிர சிவபக்தர். சிவனை தவிர வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டார். ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன் என் கைலாய நாதன்தான், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொல்லி மனதார சிவனை நினைத்து பக்தி செய்வார். மற்ற கடவுள்களை சற்றும் சிந்திக்காத அவருடைய போக்கு சில சமயம் மற்ற தெய்வங்களை அவமதிக்கும் வகையிலும் அமைந்ததுண்டு. அப்படி ஒரு நிலைக்கு ஆளானவள் பார்வதி தேவி. கைலாயத்தில் சிவபெருமானுடன் பார்வதி தேவி அமர்ந்திருக்கும் போது பிருங்கி முனிவர் நேராக வந்து சிவனை மட்டும் வணங்கி வலம் வருவதும் தன்னை திரும்பியே பார்க்காமல் போவதும் அவளுக்கு மன வருத்தத்தை தந்தது. எப்படியாவது பிருங்கி முனிவரை தன்னையும் வணங்கச் செய்ய வேண்டும் என்று விரும்பிய உமையவள் பெருமானிடம் நெருங்கி அமர்ந்து கொண்டாள். இப்படி அமர்ந்திருக்கும் போது தன்னை தவிர்த்து இவரை மட்டும் பிருங்கி முனிவரால் எப்படி வலம் வர முடியும் என்று நினைத்தார். வழக்கம் போல் பிருங்கி முனிவர் வந்தார். சிவனோடு உமையவள் நெருங்கி வீற்றிருப்பதை பார்த்தார். என்ன செய்வது என்று குழம்பினார். பிறகு ஒரு வண்டாக உருவெடுத்தார். இருவருக்கும் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்தார். இதை கண்டு கடும் கோபமானாள் பார்வதி தேவி. சக்தியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவம் புரியாமல் தன் தலைவனை மட்டும் வணங்கும் இந்த முனிவரின் ஆணவத்தை அடக்க எண்ணினார். தன்னை அவமானப்படுத்திய முனிவருக்கு சாபம் கொடுத்தாள். அது உடனே பலித்தது. ஆனாலும் தன் பக்தனை அந்த நிலையிலேயே விட்டுவிட இறைவனுக்கு மனமில்லை. அவரது கால்களை சரி செய்ததோடு மூன்றாவது ஒரு காலையும் உருவாக்கி தந்தார். அதோடு ஒரு கோலையும் அளித்து பிருங்கி முனிவர் ஊன்றிச் செல்லவும் வழி செய்து கொடுத்தார். தன் கணவரான சிவபெருமான் முனிவருக்கே ஆதரவாக நடப்பதை பார்த்து அன்னை வெகுண்டாள். உடனே தன்னை அவருடைய முழுமையான அன்புக்கு ஆக்கிக் கொள்ள தீர்மானித்தாள். அதற்கு தவமே சிறந்த வழி என்று பூலோகத்திற்கு வந்தாள். ஒரு வயல்வெளியை தேர்ந்தெடுத்தார். சிவனை எண்ணி தவம் இருந்தார். கடுமையான தவம். அன்னையின் தவ கடுமையால் சுற்றியிருந்த மரம் செடி கொடிகளும் கருகி சாம்பலாகின. இதை கண்டு மனம் இளகினார் மகாதேவன். மேலிருந்து இறங்கி வந்தார். உமையவளுக்கு தரிசனம் தந்து அவளை ஆட்கொண்டார். ஒரு நாளும் உமை பிரியாத வரம் வேண்டும் என்று வேண்டினாள் தேவி. உடனே அவ்வளவுதானே தந்தேன் என்றார் மகாதேவன். உங்களை பிரியாத என்றால் அருகிலேயே இருப்பதல்ல, உங்கள் உடலோடு ஒன்றியதாக, உடலை விட்டு பிரிக்க முடியாதவளாக என்று மகாதேவி வரம் கேட்டாள். அதை புரிந்து கொண்டார் பரமன். அவள் வேண்டிய வரத்தை அளித்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார். தேவிக்கு சந்தோஷம். இனி பிருங்கி முனிவரல்ல, யாருமே என்னை என் தலைவனிடமிருந்து பிரிக்க முடியாது. சிவன் வேறு சக்தி வேறு என்று பிரித்து பார்ப்பவர்கள் இனி இரண்டும் ஒன்றே என்பதை பரிபூரணமாக உணர வேண்டும் என்று சிவனுடன் சேர்ந்து விதி செய்தார்.
இவ்வாறு அம்பிகை இறைவனின் உடலில் ஒரு பாதியாகி கணவனிடமிருந்து எந்நாளும் பிரிக்க முடியாத பந்தத்தை உருவாக்கி கொண்ட நாள்தான் கேதார கௌரி விரத நாள். கேதாரம் என்றால் வயல். கௌரி என்ற பார்வதி வயல்வெளியில் தவம் இருந்து சிவபெருமானின் அருளை பெற்றதால் இந்த விரதம் கேதார கௌரி விரதம் என்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கௌரி தேவியை வழிபாடு செய்தால் நம் குடும்பத்திற்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஒரு நாளும் உம்மை பிரியாத வரம் வேண்டும் என்று வேண்டினாள் தேவி. உடனே அவ்வளவுதானே தந்தேன் என்றார் மகாதேவன்.